மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறப்பு தமிழ் அப்படிங்கிற பாடப்பகுதியில் இயல் இரண்டில் புனைகதை இலக்கியம் ஒரு அறிமுகம் புதினம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இன்னைக்கு நம்ம பாடம் பார்க்க போகிறோம். பாடம் சிறப்பு தமிழ், இயல் இரண்டு, புனைகதை இலக்கியம், புதினம் ஓர் அறிமுகம். சரி, சின்ன வயசுல பாட்டி உங்களுக்கு கதை சொல்லியிருப்பாங்க. அதனால தான் கதையோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சு கதையியல் அப்படிங்கிற உங்க ஒரு பாடப்பகுதியை சிறப்பு தமிழில் வச்சுருக்காங்க. கதை அந்த காலத்துல ஒரு ப பதிவு அப்படிங்கிறது கவிதை நடையில இருந்துச்சு. எந்த இலக்கியங்கள் படைச்சாலும் கவிதை நடையில தான் புலவர்கள் எழுதுனாங்க. ஆனா காலம் மாற மாற கதை சொல்லும் போக்கு எல்லாமே கவிதை அப்படிங்கிற ஒரு நிலைமையில மாறி பேச்சு வழக்குல தான் இருந்துச்சு. அந்த பேச்சு வழக்குல இருந்தாலும் கூட அதை யாருமே பதிவு செய்யல. அப்படி பதிவு செஞ்சாலும் கூட அதுவும் கவிதை நடையில தான் இருந்துச்சு. ஆனா ஐரோப்பியர்கள் போன்ற மேலை நாட்டினர்களுடைய வருகைக்கு அப்புறம்தான் அந்த பேச்சு வழக்கை பதிவு செஞ்சு முழுமையான பேச்சு மொழி உரைநடை வழக்கம் அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ் இலக்கியத்துல உருவானுச்சு. அதுல முக்கியமான ஒரு இலக்கிய வகை அப்படின்னா புனைகதை இலக்கியத்தை சொல்லலாம். புனைகதைனா என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த கதை இன்னைக்கு தான் உருவாயிருக்கா அப்படின்னா கிடையாது. தொல்காப்பியர் காலத்துல இருந்தே பாட்டிடை வைத்த குறிப்பு, உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், உரைவகை அப்படின்னு சொல்லி காலந்தோறும் உரைநடை சார்ந்த ஒரு சிந்தனை நம் தமிழ் இலக்கியத்துல இருந்துகிட்டு தான் வந்திருக்கு. ஆனா ஐரோப்பியர்கள் வருகைக்கு அப்புறம்தான் உரைநடை சார்ந்த முழுமையான ஒரு படைப்பை நம்ம நாட்டுல உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அந்த வகையில ஐரோப்பியர்கள் வந்ததுக்கு அப்புறம் தொடக்க கால புதினங்களுக்கு என்ன பேர் வச்சாங்கன்னா வரலாறு அப்படிங்கிற ஒரு சொல்லாட்சியை அவங்க பயன்படுத்துனாங்க. அதையே பயன்படுத்தி நம்ம புதின ஆசிரியர்களும் சரித்திரம் அப்படிங்கிற ஒரு சொல்லாட்சியை பயன்படுத்தினாங்க. அதனாலதான் முதல் புதினங்கள் எல்லாமே சரித்திரம் அப்படிங்கிற ஒரு பெயர்ல வந்திருக்கு. அதுக்கு அடுத்தபடியா எதை பத்தி எழுத ஆரம்பிச்சாங்க அப்படின்னா மாணவர்களே, தனி நபர்களுடைய வரலாறை பத்தியும் அந்த தனி நபர்கள் சமுதாயத்தோட எந்த உறவு நிலையில இருக்காங்க அதை பத்தின இலக்கியங்களும் தமிழ் மொழியில உருவானுச்சு. சரி, இப்ப நம்ம புதினத்தோட முதல் புதினங்களுடைய அறிமுகங்களை பத்தி பார்க்கலாமா? என்னென்ன புதினங்கள் இருக்குன்னு பார்க்கலாமா? சரி, முதல்ல கதையியல்ல ஆரம்ப கால புதினங்களை கொடுத்திருக்காங்க. முதல் புதினமாக பிரதாப முதலியார் சரித்திரம் அப்படிங்கிற புதினத்தை மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஒன்பதுல எழுதியிருக்காங்க. நான் உங்களுக்கு ஸ்டைலே போட்டிருக்கேன், உங்களுடைய படத்திலே நீங்க பார்க்கலாம் அந்த புத்தகத்தினுடைய முதல் பக்கத்தை. அதுக்கு அடுத்தபடியா கமலாம்பாள் சரித்திரம் ராஜம்மையார் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு எழுதியிருக்காங்க. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, சரித்திரம் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம புதின ஆசிரியர்கள் பயன்படுத்தினாங்கன்னு, அதே மாதிரிதான் ஆரம்பகால புதினங்கள்ல நம்ம புதின ஆசிரியர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்தபடியாக ஆ மாதவையா அவர்கள் எழுதிய பத்மாவதி சரித்திரம் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு நம் தமிழகத்துல தமிழ் புதினங்களாக முதல் புதினங்களாக அறிமுகப்படுத்தினாங்க.
எண்ணற்ற புதினங்கள் உருவானாலும் கூட முதல் மூன்று புதினங்களாக இன்னைக்கு வரைக்கும் நம் தமிழ் இலக்கியம் இதை தான் போற்றுது. அதுக்கு அடுத்தபடியா முத்து மீனாட்சி அப்படிங்கிற புதினத்தை ஆ மாதவையா அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. அதாவது பத்மாவதி சரித்திரம் எழுதிய அந்த மாதவையா அவர்களே முத்து மீனாட்சி அப்படிங்கிற ஒரு புதினத்தை எழுதியிருக்காரு. அதாவது சமூகத்தை சீர்திருத்தணும் அப்படிங்கிற நோக்கில முதன் முதல்ல புதினம் எழுதினவர் யாரு அப்படின்னா இந்த மாதவையா அவர்கள் தான். ஆணுக்கு பெண் இலைப்பிள்ளை இல்லையா, பெண்களுக்கு சம உரிமை இல்லையா, பெண்களுக்கான உரிமை இல்லாத அந்த காலகட்டத்திலும் கூட வைமு கோதைநாயகி அம்மாள் அவர்கள் பெண்களுக்கான புதினங்கள் அப்படிங்கிற புதினங்களை எழுதியிருக்காங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இப்படிப்பட்ட புதினங்கள்லாம் நீங்க கண்டிப்பா என்ன பண்ணணும், வாங்கி படிக்கணும். சரி, இதுல யார் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தினா அப்படின்னா நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கல்கி. கல்கி என்பவர் அவருடைய இயற்பெயர் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தெரியாத விஷயம் என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்மளுடைய இந்திய அரசு இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க. எடுத்து குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க, நம்ம எதுக்கு தேவைப்படும், பொது தேர்வுக்கெல்லாம் கண்டிப்பா நீங்க எதை என்ன பண்ணணும், படிக்கணும். அடுத்து என்னென்ன படைப்புகள், என்ன திருப்புமுனை ஏற்படுத்தினாரு? தேசிய எழுச்சி, தமிழ் கலாச்சார எழுச்சி, சமுதாய எழுச்சி, எல்லா எழுச்சிகளை பத்தி இவர் என்ன பண்ணியிருக்காரு, புதினங்கள் எழுதியிருக்காங்க. என்னென்ன புதினங்கள்? விடுதலை உணர்வை பாரதி ஊட்டினார் இல்லையா, அதே மாதிரியான விடுதலை உணர்வை இப்புதினங்களையும் அவர் கொடுத்திருக்காரு. தியாக பூமி, அலை ஓசை, கள்வனின் காதலி, மகுடபதி, பொய்மான் கரடு போன்ற சிறந்த சமூக சீர்திருத்த புதினங்களை இவர் என்ன பண்ணியிருக்காரு, எழுதியிருக்காரு. வேற யார் எழுதியிருக்கா? இது மட்டும் இல்ல, பின்னால வந்தவங்க படைப்பை வளர்க்கணும் இல்லையா, Vaduvur Duraisamy, Arani Kuppusamy, R J R Rengaraju போன்ற பலரும் என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய புதினங்களை வளர்த்து தொடக்க கால புதினங்கள் வளர்ச்சிக்கு ரொம்ப அளவுல வழிவகுத்திருக்காங்க. சரிங்கம்மா, எப்படி இந்த புதினங்களை வகைப்படுத்துறது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதனுடைய உட்பொருளை வச்சு புதினங்களை வகைப்படுத்தலாம். அதன் அடிப்படையில முதல் புதினமா எதை சொல்லலாம் அப்படின்னா வரலாற்று புதினங்கள். வரலாறு அப்படின்னா நம்ம நாடு வரலாறுக்கு பேர் போன நாடு இல்லையா? ஆக வரலாற்று நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு புனையப்படுகின்ற புதினங்களுக்கு பேர் தான் வரலாற்று புதினங்கள். இதுல என்னமா இருக்கும் அப்படின்னா இதுக்குள்ள யாருடைய வரலாறு சொல்லியிருப்பாங்க? நம்மளுடைய நாட்டினுடைய வரலாறு, வரலாற்று நாயகர்கள், அதை எடுத்துக்கிட்டு கற்பனை பாத்திரத்தை புகுத்தி அதன் மூலமாக படைக்கப்படுற புதினங்களுக்கு பேர் தான் வரலாற்று புதினங்களும். இதுல பேர் போனவர் யாருன்னா நம்ம கல்கி ஐயா தான். அதுக்கு அடுத்தபடியா இவர் எழுதின புகழ்பெற்ற வரலாற்று புதினங்கள் என்ன? வரலாறு பாடம் படிக்கணுமே அப்படிங்கிறதோட, அதுவும் நல்ல பாடம் தான், படிக்கணுமே அப்படிங்கிறதோட சுவைமிக்கதாக படிக்கணும்னு விரும்புனீங்கன்னா இப்படிப்பட்ட வரலாற்று புதினங்கள்லாம் நீங்க கண்டிப்பா வாங்கி படிக்கணும். கல்கியோட பார்த்திபன் கனவு, சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன் போன்ற நாவல்கள்லாம். ஆ மறந்துட்டேனே, நாவல் அப்படிங்கிற வார்த்தை எதை சேர்ந்தது? ஆங்கில சொல் அப்படின்னு சொல்றாங்க. நாவலே அப்படிங்கிற இத்தாலிய மொழி சொல்லிலிருந்து தான் இந்த நாவல் அப்படிங்கிற வார்த்தை உருவாயிருக்கு. பார்த்திபன் கனவு, சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன் போன்ற பல நாவல்களை கல்கி அவர்கள் வரலாற்று நாவல்களாக நமக்கு கொடுத்திருக்காங்க. அடுத்தபடியாக ராஜதிலகம் அப்படிங்கிற வரலாற்று நாவலை சாண்டில்யன் அவர்களும், ரோமாபுரி பாண்டியன் அப்படிங்கிற வரலாற்று நாவலை கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்களும், சேரமான் காதலி அப்படிங்கிற நாவலை கண்ணதாசன் அவர்களும் போன்றவை சிறப்பான வரலாற்று புனைவுகளாக நம்ம கொடுத்துருக்காங்க. நீங்க யாருடைய வரலாறாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த வரலாற்று புதினங்களை நீங்க போய் படிங்க. அதுக்கு அடுத்தபடியா லட்சியவாத புதினங்கள் அப்படின்னு சொல்றாங்க. சமூக சீர்திருத்தத்தையும் லட்சியவாதங்களையும் மையப்பொருளாக வைத்து எழுதப்படுற புனைவுகளுக்கு பேர் தான் லட்சியவாத புதினங்கள். லட்சியவாதினா நம்மளுடைய இந்திய நாட்டினுடைய லட்சியவாதியாக ஒரு காலத்துல யார் இருந்தா? மகாத்மா காந்தி ஐயா இருந்தாங்க இல்லையா? அந்த மகாத்மா காந்தியினுடைய லட்சியவாதங்களை புதினமாக நமக்கு எடுத்து சொன்னவர் யாருன்னா காசி வேங்கடரமணி ஐயா அவர்கள். அவர்களுடைய தேசபக்தன் கந்தன், முருகன் ஒரு உழவன், அப்படிப்பட்ட புதினங்கள்லாம் லட்சியவாத புதினங்களாக இன்னைக்கும் போற்றி கொண்டு வர்றாங்க. காந்தியோட கொள்கையை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா இப்படிப்பட்ட லட்சியவாத புதினங்களை நீங்க போய் படிங்க. அதுக்கு அடுத்தபடியாக லட்சியவாத புதினம் அப்படின்னு சொல்லும் போதே யார் ஞாபகத்துக்கு வரணும்? ஆ யாரு? ஆ மூவா. அவர் பேர் தான் மு வரதராசனார். மூவா ஐயாவை நம்ம எல்லாருக்குமே தெரியும். மூவாவை எப்படி தெரியும்? ஒரு எழுத்தாளர், நிறைய படைப்புகளை கொடுத்தவர் அப்படின்னு தான் உங்களுக்கு தெரியும். ஆனா ஒரு சாதாரண எழுத்தர் பணிக்கு சேர்ந்து ஆசிரியராக இருந்து பேராசிரியராக இருந்து ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தராகி எண்பதுக்கும் மேற்பட்ட படைப்புகளை தந்தவர் தான் இந்த மு வரதராசனார் அப்படிங்கிற ஐயா அவர்கள். சரி, இவர் எழுதின புதினங்கள் என்ன, லட்சியவாதம் என்ன, இவருடைய படைப்புகளுடைய லட்சிய கருத்துக்கள் எல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அகல் விளக்கு, கல்லோ காவியமோ, கரித்துண்டு, நெஞ்சில் ஒரு முள் போன்ற நிறைய லட்சியவாத புதினங்களை இவர் எழுதியிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியா புகழ்பெற்ற அகிலன் ஐயா அவர்களால் எழுதப்பட்ட ஞானபீட விருது, இலக்கியத்திற்காகவே தமிழ் மொழியில வழங்கப்படுற ஒரு உயரிய விருது தான் என்னது? ஞானபீட விருது. அந்த விருது வாங்கின சித்திரப்பாவை அப்படிங்கிற ஒரு புதினமும் கூட லட்சியவாத புதினங்கள் என போற்றப்படுது. அதே மாதிரி நா பார்த்தசாரதி ஐயா அவர்களும் லட்சியவாத புதினங்கள் கதாபாத்திரங்கள் சித்தரிப்பதில் மிக சிறப்பானவராக விளங்கினார். அதுக்கு அடுத்தபடியாக உள்ள புதினங்கள் நவீன புதினங்கள்னு சொல்றாங்க. நவீனம்னாலே என்ன? புதுமை, யதார்த்தம், இயல்பு அப்படிங்கிறது தான் நம்ம என்னன்னு சொல்றாங்க, நவீன புதினங்கள் அப்படின்னு சொல்றாங்க. நவீன புதினங்கள் அப்படிங்கிறது எதுனா மக்களுடைய அகப்புற சிக்கல்களை மக்களுடைய அகப்புற சிக்கல்களை தன்னுடைய கதைப்பொருளில் கொண்டு வர்றதுக்கு பேர் தான் நவீன புதினங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிராமத்து மக்களுடைய பெரும்பாலும் கிராமத்து மக்களுடைய வாழிட பின்னணியை பற்றி நவீன புதினங்கள் இயற்றுவதில் சிறந்தவர் யார் தெரியுமா? ஆர் சண்முக சுந்தரம் ஐயா அவர்கள். அவர் என்ன அவர் எழுதியிருக்க நாகம்மாள், பூவும் பிஞ்சும், அழியா கோலங்கள் போன்ற புதினங்கள் எல்லாம் நவீன புதினங்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக உளவியல் அடிப்படையான மன ஓட்டங்களை எம் வி வெங்கட்ராமனின் புனைவுகள் நமக்கு எடுத்து சொல்லுது. நவீனம்னாலே என்ன? யதார்த்தம், இயல்புவாதம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க என்ன பண்ணிக்கணும், கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக முற்போக்கு புதினங்கள். முற்போக்குனா என்ன? பொது உடைமை. இதுமேல் நடக்க போற யாரும் சிந்திக்காத ஒரு விஷயத்தை சிந்தித்து சொல்லக்கூடியவர்கள் தான் யார் தான் முற்போக்குவாதிகள் அப்படின்னு சொல்றாங்க.
பொது உடைமை, சமூக விடுதலை ஆகியவற்றை இலக்காக கொண்டு சமுதாயத்தில் நம்ம விடுதலை அடையணும் அப்படிங்கிறத இலக்காக கொண்டு எழுதப்படுற புதினங்களுக்கு பேர் தான் முற்போக்கு புதினங்கள். அதை பத்தி பேசுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் முற்போக்குவாதிகள்னு சொல்லுவாங்க. ரஷ்யாவினுடைய பொது உடைமை இலக்கியங்களுடைய தாக்கத்தினாலதான் தமிழ்ல முற்போக்கு புதினங்கள் உருவானுச்சு. அந்த முற்போக்குவாதிகள்ல முதன்மையானதா முற்போக்கு புதினம்னா இவரை மாதிரிதான் எழுதணும் அப்படின்னு சொல்லி முதல்ல எழுதினவர் யார் தான்? தொமுசி ரகுநாதன் ஐயா அவர்கள். அவர் எழுதின, உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா இவர் எழுதின அந்த புதினத்தை வாங்கி படிங்க. பஞ்சும் பசியும் அப்படிங்கிற ஒரு புதினத்தை எழுதியிருக்காரு. பஞ்சாலை தொழிலாளர்கள் வாழ்க்கையில எப்படியெல்லாம் போராடுறாங்க அப்படிங்கிறத அந்த புதினத்தை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும் படிக்கிறது மூலமா. அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் தெரிந்து கொண்ட ஜெயகாந்தன் ஐயா அவர்கள் முற்போக்கு புதினவாதியினுடைய ஒரு ஒரு மைல்கல்லா அவர் இருக்காரு. ஜெயகாந்தன் ஐயா அவர்கள் யாரும் சிந்திக்காத கதாபாத்திரம், யாரும் சிந்திக்காத கதைக்களமை அவர் எடுத்துக்கொண்டவர். அதாவது நான் ஒரு எழுத்தாளர் அப்படின்னு சொல்லி ஒரு செருக்கு, ஒரு பெருமை பெற்ற ஒரு எழுத்தாளர் யாருன்னா ஜெயகாந்தன் ஐயா அவர்கள். அவர் சொன்ன ஒரு புகழ்பெற்ற ஞாபக வாக்கியம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. முதலில் பேசுகிறவன் எழுதுகிறவன் என்ற முறையில் எதை எழுத வேண்டும் என்று தீர்மானிப்பவன் நானே. ஆமா, முதலில் எழுதுகிறவன் என்ற முறையில் எதை எழுத வேண்டும் என்று தீர்மானிப்பவன் நானே என்ற புகழ்பெற்ற வாக்கியத்தை தன்னுடைய எழுத்தாளன் என்ற செருக்கோடு வெளிப்படுத்தியவர் யாருன்னா ஜெயகாந்தன் ஐயா அவர்கள். அவர் எழுதின ஒரு மனிதன், ஒரு வீடு, ஒரு உலகம், சில நேரங்களில் சில மனிதர்கள், சுந்தரகாண்டம், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் போன்ற பல புதினங்கள்ல பெண்களுடைய கதாபாத்திரமாகட்டும் கருத்துகளாகட்டும் எல்லாமே முற்போக்குத்தனமா இருக்கு. கண்டிப்பாக ஐயாவுடைய புதினங்களை தமிழர்களாக இருக்க நாம் அனைவரும் படிச்சு என்ன பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக வட்டார வழக்கு புதினங்கள். நம்ம எல்லாரும் தமிழ் மொழி தான் பேசுறோம். ஆனா எல் தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தமிழ் பேசுறோமா? கிடையாது. அந்தந்த வட்டாரத்துக்கு ஏத்த மாதிரி எல்லா மொழிகளும் மாற்றி மாற்றி பேசுறோம் இல்லையா? அதைத்தான் தமிழ வட்டார வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது மக்கள் வாழும் பகுதியை களமாக கொண்டு அங்கு பேசப்படுற இலக்கிய மொழி மொழி பேச்சு மொழியை அடிப்படையாக கொண்டு அதனை உட்பொருளாக கொண்டு இயற்றப்படுற புதினங்களுக்கு பேர் தான் வட்டார வழக்கு புதினங்கள். தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் வட்டாரங்களை பல வகையா பிரிக்கிறாங்க. கொங்கு வட்டாரம், ஆ கோயம்புத்தூர் பக்கம் பேசுவாங்க இல்லையா, அதுதான் கொங்கு வட்டாரம். அடுத்து கரிசல் வட்டாரம். கன்னியாகுமரி பக்கம் பேசுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் நாஞ்சில் வட்டாரம். நெல்லை வட்டாரம், முகவை வட்டாரம். என்னம்மா புதுசா இருக்கு அப்படின்னா, முகவை என்பது ராமநாதபுரத்தையும் அதை சுற்றியுள்ள மக்கள் பேசுகின்ற அந்த மொழிக்கு பேர் தான் என்னன்னு சொல்றாங்க, முகவை வட்டாரம் அப்படிங்கிறாங்க. மதுரை வட்டாரம், தஞ்சை வட்டாரம் என அப்படின்னு சொல்லி நிறைய வகையா என்ன பண்றாங்க, வட்டாரங்களை வகைப்படுத்துறாங்க. வட்டார புதினங்கள் எழுதியதை முதன் முதல்ல தோற்றுவிச்சவர் யார் தெரியுமா? நம்ம ஐயா ஆர் சண்முக சுந்தரம் அப்படிங்கிறவங்க. அவர் எழுதின நாகம்மாள், அறுவடை அப்படிங்கிற புதினங்கள் எல்லாமே வட்டார புதினத்திற்கு ஒரு சிறந்த ஒரு தொடக்கமா இருக்கு. கி ராஜநாராயணன் ஐயா அவர்களும் கோபல்ல கிராமம் அப்படிங்கிற ஒரு புதினத்தை எழுதியிருக்காரு.
அந்த பகுதியில் வாழ்கின்ற மக்களுடைய வாழ்க்கை முறையை நம்ம கண் முன்னாடி அந்த புதினத்துல நிறுத்துறாரு. ஏறு வெயில் அப்படிங்கிற புதினத்தை பெருமாள் முருகன் ஐயா அவர்களும், சோலை சுந்தர பெருமாள் ஐயா எழுதிய சென்னல் அப்படிங்கிற புதினமும், சுப்ரமாரதி மணியன் அப்படிங்கிற ஐயா எழுதிய சாயத்திரை அப்படிங்கிற புதினமும் வட்டார புதினங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டுகளாக இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது விளிம்பு நிலை வாழ்வியல் புதினங்கள். விளிம்பு நிலைனா என்ன அப்படின்னா, ஒரு சமுதாயத்தினுடைய விளிம்பு நிலையில் வாழக்கூடிய, கடைக்கோடியில் இருக்கக்கூடிய, தான் அனுபவங்கள், தான் அனுபவித்த வலிகள், சோகங்கள், ஒடுக்குமுறைகள், அதிலிருந்து மீள துடிக்கும் உணர்வுகள். என்னை நீ அடிமைப்படுத்தி வச்சிருந்தா போதுமா, நான் அதுல இருந்து மீள வேணாமா அப்படிங்கிற ஒரு மனிதனுடைய கதறலாக வெளிப்படக்கூடிய கருத்துக்களை உள்ளடக்கியது தான் இந்த விளிம்பு நிலை புதின வாழ்வியல் புதினங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தமிழ பெருவாரியான புதினங்கள் விளிம்பு நிலை வாழ்வியல் புதினமா இன்னைக்கு உருவாகியிருக்கு. அதுல ஒரு தொடக்கமாக கருக்கு, சங்கதி, வன்மம் அப்படிங்கிற புதினங்களை பாமா அவர்களும் இமயம் அவர்களும், இமயம் அப்படிங்கிற எழுத்தாளரை பத்தி சொல்ல போனா ஒரு கதாபாத்திரத்தை நண்பகமான நுட்பமான, அதுவும் கடைக்கோடியில் வாழ்கின்ற மனிதர்களை பற்றி எழுதுவதில் பெருமை மிக்கவர் யாருன்னா இமயம். அவருடைய முதல் படைப்பு எது தெரியுமா? அதுதான் கோவேறு கழுதைகள் அப்படிங்கிற ஒரு புதினம். இவர் செடல், ஆறுமுகம், எங்கதே, செல்லாத பணம் இவருடைய முக்கிய புதினங்களாக சொல்றாங்க. ஆக விளிம்பு நிலை வாழ்வியல் புதினங்கள் உங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பா படிச்சாதான் நம்ம வாழ்ற சூழ்நிலையில எத்தனை மக்கள் நம்மள மாதிரியே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க என்ன பண்ணிக்க முடியும், கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு அடுத்த மாதிரி நம்ம ஏரியா என்னது? ஆ பொழுதுபோக்கு புதினங்கள். பொழுதை போக்குவதாக இருக்கக்கூடாது, பொழுதை ஆக்குவதாக இருக்கணும். ஆக தமிழ் மொழியிலையும் கூட குற்றம், வன்மம், காதல், மர்மம் போன்ற எல்லா கருத்துக்களையும் உள்ளடக்கிய வகையில பொழுதுபோக்கு புதினங்கள் உருவானுச்சு. ஏன் இதுக்கு இந்த பேர் வச்சிருக்காங்க? ஒரு பத்திரிகை அதிகமா விற்பனை ஆகுது, ஏன் விற்பனை ஆகுது அப்படின்னு சொல்லி போய் பார்க்கும் பொழுது அந்த இதழ்கள்ல இப்படிப்பட்ட பொழுதுபோக்கு புதினங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து என்ன பண்றாங்க, வெளியிடுறாங்க. இதனுடைய புனைவு நடையே பார்க்க எப்படி இருக்கும், வித்தியாசமானதா இருக்கும். நம்மளுடைய பேசுற மொழியை அதுல என்ன பண்ணிருப்பாங்க, அதிகமா பயன்படுத்தியிருப்பாங்க. அதுல முக்கியமான ஒருத்தரா யாரை சொல்லலாம்னா நம்மளுடைய சுஜாதா ஐயாவை சொல்லலாம். அவருடைய ஊர் என்ன தெரியுமா? திருச்சியில உள்ள ஸ்ரீரங்கம் தான் அவருடைய ஊரு. அவர் ஒரு அறிவியல் புதினம், அதாவது இலக்கியம் சார்ந்த புதினம் எழுதுறது ஒரு முறை அப்படின்னா, அறிவியலை கைகோர்த்து கொண்டு எழுதுவது அப்படிங்கிறது இன்னொரு முறை. இவர் சுஜாதா அப்படிங்கிறது இவருடைய பெயர் பெயர் கிடையாது, புனை பெயர் தான். இவருடைய இயற்பெயர் ரெங்கராஜு அப்படிங்கிறது தான் இவருடைய இயற்பெயர். அதுக்கடுத்து கரையெல்லாம் செண்பகப்பூ, கனவு தொழிற்சாலை, ரத்தம் ஒரே நிறம் போன்ற நிறைய புதினங்களை பொழுதுபோக்கு புதினங்களாக சுஜாதா அவர்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா புகழ்பெற்ற திரைத்துறையினுடைய வசன கர்த்தாவாகிய பாலகுமாரன் ஐயா அவர்களும் நிறைய புதினங்களை எழுதியிருக்காங்க. இவரும் ஒரு புகழ்பெற்ற ஒரு வரலாற்று புதினம் எழுதியிருக்காரு, அதுதான் உடையார். அது யாரை பத்தினது தெரியுமா? தஞ்சை பெருவுடைய கோயிலை கட்டினாரே, ஆமா, நம்மளுடைய ராஜராஜ சோழன் அப்படிங்கிற ஒரு மன்னனை பத்தின ஒரு புதினத்தை எழுதியிருக்காரு. ஆக பொழுதை போக்குவதாக இருக்கக்கூடாது மாணவர்களே, நம் ஒவ்வொரு நிமிடத்தையும் ஆக்குவதாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக இலக்கிய தன்மை வாய்ந்த புதினங்கள், இலக்கியங்கள் படைத்து அந்த இலக்கியங்களை சாராம்சத்தை எடுத்துக்கொண்டு இலக்கியத்தன்மையோடு படைக்கப்படுற புதினங்களுக்கு பேர் தான் இலக்கியத்தன்மை வாய்ந்த புதினங்கள். உங்களுக்கு காப்பியத்தை படிக்க முடியாட்டியும் இப்படிப்பட்ட காப்பியம் சார்ந்த புதினங்களை நீங்க படிச்சீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா நம்மளுடைய வரலாறு சார்ந்த புதின காப்பியத்தினுடைய வரலாறுகளை கண்டிப்பா நீங்க என்ன பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஜெயமோகன் ஐயா எழுதிய விஷ்ணுபுரம், பின்தொடரும் நிழலின் குரல், காடு, ரப்பர், ஏழாம் உலகம், கொற்றவை போன்ற பல புதினங்களும், எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா எழுதிய மகாபாரதத்தை பற்றிய உப பாண்டவம் அப்படிங்கிற புதினமும் இலக்கியத்தன்மை வாய்ந்த புதினங்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கு. அதே மாதிரி மதுரை மாவட்டத்தில் உள்ள குற்றப்பரம்பரை சார்ந்த ஒரு புதினத்துக்கு பேர் வைக்கும் போதே அதில் உள்ள உள்ள விஷயம் நமக்கு தெரிஞ்சிடணும் இல்லையா? நெடுங்குருதி அப்படின்னு இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. மதுரை மாவட்டம் குற்றப்பரம்பரை பற்றியது. அதுக்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்ற சஞ்சாரம் அப்படிங்கிற புதினமும் இலக்கியத்தன்மை வாய்ந்த புதினமாகும். யாருக்காவது தெரியுமா சாகித்ய அகாதமி விருதுனா என்னன்னு தெரியுமா? நம்ம எல்லாரும் தமிழ் படிக்கிற, சிறப்பு தமிழ் படிக்கிற எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இந்திய அளவுல இருபத்தி நான்கு மொழிகளில் வழங்கப்படுற ஒரு உயரிய இலக்கிய விருது தான் சாகித்ய அகாதமி. ஒரு லட்சம் ரூபாய் பரிசு பொருளாக இதுக்கு என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. இப்ப ஆரம்பத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நிறுவி, எடுத்துக்கங்க, இப்போ நோட்டை எடுத்துக்கு நீங்க குறிப்பு எடுத்துக்கிட்டாதான் நீங்க பொது தேர்வுகள்லாம் கண்டிப்பா என்ன பண்ணும், பயன்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இந்த நிறுவனம் அமையப்பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் புதினமாக நம் கல்கி ஐயா அவர்களுக்கு சாகித்ய அகாதமி விருது கொடுத்திருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் சூழ் என்கிற புதினத்துக்காக சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்த தருமன் அப்படிங்கிறவரு சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காங்க. ஆக சஞ்சாரம் அப்படிங்கிற நாவல் நாதஸ்வர கலைஞர்கள் பற்றிய ஒரு வாழ்க்கை முறையை இலக்கிய தன்மையோட சொன்னனால இலக்கிய தன்மை வாய்ந்த புதினங்கள் அப்படின்னு சொல்லி இதை சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா நிழல் முற்றம், கூலமாதரி, மாதுருபாகன் அப்படிங்கிற பெருமாள் முருகன் ஐயா எழுதின இலக்கியத்தன்மை வாய்ந்த புதினங்களும் நிறைய உதாரணங்களா சொல்லலாம். பாவண்ணன், தமிழவன், ஜோடி குரூஸ் போன்ற பல புதின ஆசிரியர்களும் எழுதியிருக்காங்க. அடுத்தது பின் நவீனத்துவ புதினங்கள். நவீனத்தை மேலும் நவீனப்படுத்தி நவீனத்தின் வளர்ச்சிக்கு ஊக்குவிக்கக்கூடிய புதினங்கள் தான் பின் நவீனத்துவ புதினங்கள்னு சொல்றாங்க. இதனுடைய பெயர்களே ரொம்ப நவீனமா வித்தியாசமா இருக்கும். உதாரணமா எக்ஸ்டென்சியலிசம், ஃபேன்சி பனியன், ஜீரோ டிகிரி, பெயரெல்லாம் வித்தியாசமா இருக்கா? இந்த புதினத்தை எழுதினவர் யாருன்னா சாரு நிவேதிதா அவர்கள். அதுக்கு அடுத்தபடியா பிரேம் ரமேஷ் அப்படிங்கிறவங்க ரெண்டு பேர் கிடையாது, ஒருத்தர் தான். நம்ம விஸ்வநாதன் ராமமூர்த்தி மாதிரி ரெண்டு பேர் கிடையாது, ஒருத்தர் தான். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெயர்ல புதினங்கள் எழுதியிருக்காங்க. எரிக்கப்பட்ட பிரதிகளும் புதைக்கப்பட்ட மனிதர்களும், சொல் என்றொரு சொல் போன்ற பல புதினங்களை எழுதியிருக்காங்க. அது மாதிரி நிறைய சொல்லிட்டே போனா உங்க புத்தகத்துல நிறைய கொடுத்திருக்காங்க. குள்ளச்சித்தன் சரித்திரம், எம் யுவன் ஐயா அவர்களால் எழுதப்பட்டது போன்ற நிறைய புதினங்களை என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இந்த புதினங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, நீங்க இதை படிச்சு நல்ல முறையில பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான். இது வரைக்கும் நம்ம புனைக்கதை இலக்கியத்தை பத்தி பார்த்தோம் மாணவர்களே. இன்னுமே பார்க்க போறது புதினம் எழுதும் கலை. புதினம் எழுதும் கலை அப்படிங்கிற இந்த பாடத்தை எதுக்காக உங்களுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த கலையை கற்று கற்றுக்கொண்டு நாமும் இந்த புதின படைப்பாக்க அந்த உக்தியை அடுத்த சந்ததியினருக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் புதினம் எழுதும் கலை அப்படிங்கிற இந்த தலைப்பை உங்களுக்கு வச்சிருக்காங்க. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி சிறுகதைக்கும் புதினத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். பதினோராம் வகுப்புலேயே சிறுகதையை பத்தி நிறைய படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் சொல்றேன். சிறுகதை என்பது வாழ்க்கையினுடைய ஒரு சிறு சம்பவத்தையோ ஒரு சிறு மனநிலையையோ ஒரு குறிப்பிட்ட புள்ளியாக எடுத்து சொல்ற ஒரு இலக்கியம் தான் சிறுகதை. அப் ஆனா புதினம் அப்படி கிடையாது. வாழ்க்கையினுடைய முழுமையான பார்வையை விரித்தும் தொகுத்தும் விரித்தும் தொகுத்தும் வாசகனுக்கு ஒரு முழு பார்வையை உருவாக்குவதுதான் புதினத்தோட நோக்கம். ஆக இந்த புதினம் என்பது எதை உணர்த்தணும் நமக்கு அப்படின்னா, எல்லா விதமான அறங்களையும் எடுத்து கூறுவதாக, வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த அறங்களையும் நமக்கு எடுத்து கூறுவதாக இந்த புதினம் அமைய பெறணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த புதினத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எதெல்லாம் கத்துக்கிட்டா நம்ம புதினத்தை எழுத தெரியலாம், எழுத தெரியும் நமக்கு அப்படிங்கிறத பின்னாடி பின்னாடி உள்ள அந்த தலைப்புகள்ல உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதுல முதல் தலைப்பா எதை சொல்றாங்க அப்படின்னா உள்ளடக்கமும் வடிவமும். ஒரு புதினத்தினுடைய பொருள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஏற்படுற இன்னல்கள், பொது உடைமை போன்ற நிறைய விஷயங்களை இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். எல்லா விஷயங்களையுமே பேசலாம். அதுலேயும் குறிப்பா புதினங்கள் அறத்தை பேசுவதாக இருக்கணும், உழைப்பை பேசுவதாக இருக்கணும், உளவியலை பேசுவதாக இருக்கணும், வட்டாரத்தை பேசுவதாக இருக்கணும், இடப்பெயர்வை பேசுவதாக இருக்கணும், குறிப்பாக உறவு சிக்கல்களையும் முரண்களையும் பற்றி பேசுவதாக இருக்கணும். இதை நம்ம புதினத்தை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அதனுடைய கூறுகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக புதினம் எழுதுற கலை தானாகவே மாணவர்களே உங்களுக்கு வந்துடும். அதுல முதல் வகையா புதினத்தின் கூறுகள் அப்படிங்கிறதுல முதல் வகையா எதை சொல்றாங்க அப்படின்னா கதை பின்னல், கதை மாந்தர்கள், சொல்முறை உத்திகள், மொழி பயன்பாடு, பேசுபொருள், பேசு பொருளுக்கான கால இட தேர்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு புதினத்தின் கூறுகளை பலவாறாக பிரிக்கிறாங்க. இதுல கதை பின்னல் அப்படின்னா என்னன்னா, ஒரு வாசகன் வந்து ஒரு புதினத்தை படிக்கிறான். அப்படி படிக்கும் பொழுதே அந்த புதினத்தினுடைய அந்த வாசகனுடைய பயனாக ஒரு முழு பார்வையோட தன்மையை மாற்றும் பொழுது அதை கதை பின்னலாக உருவெடுக்கிறது. அந்த கதை பின்னலை ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்னு நேரடி கதை பின்னல், இன்னொன்னு செறிவு கதை பின்னல் அப்படின்னு சொல்லி இரண்டு வகையா பிரிக்கிறாங்க. அதாவது நேரடி கதை பின்னல்னா என்ன, ஒரு ஆற்றுல தண்ணி ஓடுது. அப்படி தண்ணி ஓடும் பொழுது ஆற்றொழுக்காக சீராக ஓடுறதை நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அதே மாதிரி த கதை தொடங்குறதுல இருந்து கதை முடிகிற வரைக்கும் ஒரு ஆற்றொழுக்காக சீராக இயல்பான முறையில் கதை அமையும்னா அதுக்கு பேர் தான் நேரடி கதை பின்னல். சரி, செறிவு கதை பின்னல் என்ன அப்படின்னா எவ்வரிசையில நம்ம மாத்தி மாத்தி அமைச்சுக்கலாம். ஆனா கதையோட மையம் எதை உணர்த்துவதாக இருக்கணும் அப்படின்னா, நம்ம க புதினத்தினுடைய மையம்னு எதை சொல்ல விரும்புகிறோமோ அது அது அந்த புதினத்தோட மையம் வெளிப்படுற வகையில அந்த வரிசையை நம்ம அமைக்கணும். இதுக்கு பேர் தான் செறிவு கதை பின்னல்னு சொல்றாங்க. ஆக நேரடி கதை பின்னல்னா நீங்க ஆற்றொழுக்க ஞாபகம் வச்சுக்கணும். செறிவு கதை பின்னல் அப்படின்னா எவ்வரிசையில் வேணாலும் அமையலாம் அப்படிங்கிறத நீங்க என்ன பண்ணிக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தபடியா கதாபாத்திரங்கள். ஆக இலக்கிய ரீதியா சொல்லணும்னா கதை மாந்தர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு புதினத்தின் முழுமையா வர்றாங்க பாத்தீங்களா, அவங்கள தான் முதன்மை கதாபாத்திரங்கள். அவங்களுடைய தாக்கம் அந்த புதினம் முழுமையும் இருக்கும். ஆனா அவங்களுக்கு உதவி செய்யற வகையில நிறைய இடங்கள்ல வர்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு பேர் தான் துணைமை கதாபாத்திரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக கதை மாந்தரின் தன்மை, அவர்களுடைய மாற்றம், கதை மாந்தரின் நடை அப்படின்னு சொல்லிட்டு கதை மாந்தர்களுடைய நிலையை மூன்று வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு, கதை மாந்தர் எந்த இடத்துல அறிமுகப்படுத்துறாங்களோ, ஒரு பெரிய ஒரு திரைப்படத்துல ஒரு கதாநாயகனை அறிமுகப்படுத்துறாங்க, அவன் அறிமுகமாகும் பொழுதே அந்த கதாபாத்திரத்தோட தன்மையை நம்ம என்ன பண்ணிக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி புதினத்துல கதை மாந்தரை அறிமுகப்படுத்தும் போதே அவருடைய தன்மை நமக்கு என்ன பண்ணிடணும், தெரிஞ்சிடணும். அதுக்கு அடுத்தபடியா ஒரு முதன்மை கதாபாத்திரம் அடைகின்ற மாற்றம் தான் ஒரு புதினம் வளர்ச்சி அடையுதா, ஒரு புதினம் வீழ்ச்சி அடையுதா அப்படிங்கிறத நமக்கு என்ன பண்ணுது, உணர்த்துது. அதுக்கு அடுத்தபடியா கதை மாந்தரின் நடை அப்படிங்கிறது எதை பொறுத்தது அமையுது அப்படின்னா ஒரு கதை ஆசிரியனுடைய தனிப்பட்ட திறன், கதையின் போக்கில் அது தானாகவே வெளிப்படும் விதத்தில் அமைதல் சிறப்பு. கதை போற போக்குல அதை பார்க்கும் பொழுதே கதை மாந்தருடைய நடையை நம்ம என்ன பண்ணிக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விதத்துல அமையணும் அப்படின்னு சொல்லி கதை மாந்தர்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே சொல்றாங்க. சொல்முறை உத்தி, எதையுமே நம்ம அனுமனை சொல்லுவோம், சுருங்க சொல்லி விளங்க வைத்தல் அப்படிங்கிற உத்திக்கு அவரை சொல்லுவோம். ஆக சொல்லக்கூடிய உத்தி சிறப்பானதாக அமையணும். எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத, அதாவது யார் சொல்லணும், சுருக்கமா சொல்லணுமா, விவரிச்சு சொல்லணுமா அப்படிங்கிற எல்லா வகையான உத்தியும் இந்த சொல்முறை உத்தியில வரணும். அந்த வகையில இயல்பான வரிசையில் கதை சொல்லும் முறை, இணையாக பிரித்து சொல்லும் முறை என இரண்டு முறையாக குறிப்பாக சொல்முறை உத்தியை பிரிக்கிறாங்க. இயல்பாக வரிசையில் கதை சொல்லும் முறைனா என்ன? அதை படிக்கும் பொழுது எந்தவித குறுக்கீடும் இருக்காது, இயல்பாகவே நமக்கு பொருள் புரிஞ்சிரும். அந்த வகையில இயல்பான முறையில கதை சொல்ற உத்திக்கு பேர் தான் இயல்பான வரிசையில் கதை சொல்லும் முறை. எந்த மாற்றமே அந்த கதையில இருக்காது. நீங்க அந்த புதினத்தை படிக்க தொடங்குறப்ப என்ன மனநிலையோ என்ன கதை ஆரம்பிக்குதோ அதுவே தான் அந்த புதினத்தை முடிக்கும் போது நமக்கு இருக்கும். ஆனா இணையாக பிரித்து சொல்லும் முறை அத்தியாயங்களா பிரிச்சிருப்பாங்களா? நிறைய புதினங்கள் நம்ம படிக்கும் போது நீங்க பார்த்திருப்பீங்க, அத்தியாயங்களா பிரிச்சிருப்பாங்க. முதல் அத்தியாயம் பார்த்தீங்கன்னா ஒரு கதையை சொல்லும், ஒரு சூழ்நிலையை சொல்லும். அடுத்த அத்தியாயம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சூழ்நிலையை சொல்லும். ஆனா இரண்டும் வேறு வேறு தளங்கள்ல பயணிக்கும். ஆனா இரண்டும் இணைகின்ற முற்றுப்புள்ளியாக ஒரு கதையில வந்து முடிப்பாங்க. இதுக்கு பேர் தான் இணையாக பிரித்து சொல்லும் முறை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேலும் என்னென்ன முறைகள் இருக்கு? நெனவோடை முறை அப்படிங்கிற ஒரு சொல்முறை உத்தியை சொல்றாங்க. கதாநாயகனோ முதன்மை கதாபாத்திரமோ அவனுடைய எண்ண ஓட்டங்களாக அவனே அவனை பத்தி நினைச்சுக்கிறான், அவனே அவனை பத்தி சொல்றான். அந்த வகையில இருக்க புதினங்களுக்கு பேர் தான் என்னன்னு சொல்றாங்க, நென ஓடை முறை அப்படின்னு சொல்றாங்க. எப்படி நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம்? நெனவோடை அப்படின்னா என்ன ஓட்டங்கள் அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக பின்னோக்கும் முன்னோக்கும் அப்படின்னு சொல்லி தலைப்பு கொடுத்திருக்காங்க. பின்னோக்கும் முறை ஆங்கிலத்துல சொல்ல போனா பிளாஷ்பேக் அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? அதாவது இப்போ ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு, அந்த நிகழ்ச்சியினுடைய காரணத்தை முன்னாடி நடந்த நிகழ்ச்சியை ஞாபகப்படுத்தி சொல்லுவாங்க பத்தியா, ஆஹ் அதுக்கு பேர் தான் பின்னோக்கு முறை. அது என்னங்கம்மா முன்னோக்கு முறை அப்படின்னா என்ன அப்படின்னா, இன்னமே நான் இப்படியெல்லாம் இருப்பேன், ஆ நான் கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறேன்டா, நான் ஆசிரியர் ஆகணும்னு ஆசைப்படுறேன்டா அப்படின்னு சொல்லி வருங்கால நிகழ்ச்சியை மனசுல நினைக்க வைக்கிற பத்தியா, இன்னமே நடக்க போற நிகழ்வை கற்பனையாக்கி வெளிப்படுத்துற அந்த முறைக்கு பேர் தான் என்னன்னு சொல்லுவோம், முன்னோக்கு முறைன்னு சொல்லுவோம். ஆக பின்னோக்குனா பிளாஷ்பேக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, முன்னோக்குனா உங்களுடைய லட்சியங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியா காட்சி துணுக்கு முறை. காட்சினாலே நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும் போட்டோ, புகைப்படம். அப்படின்னா என்ன, பெருவாரியான சில திரைப்படங்கள்லாம் பார்க்கும்போது டக்கு டக்கு டக்குன்னு புகைப்படங்களை அடுக்கி நமக்கு விஷயத்தை புரிய வச்சிருவாங்க. அதுக்கு பேர் தான் காட்சி துணுக்கு முறை. துணுக்குனா என்ன, ஒரு குறிப்பின் மூலமாக நம்ம அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் காட்சி துணுக்கு முறை. அதுக்கு எதை பயன்படுத்துறாங்க, புகைப்படங்களை பயன்படுத்துறாங்க. அடுத்தது இடையில் பிரித்து சொல்லும் முறை. இடையில ஒரு கதையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இடையில வேற எங்கேயாவது போய் இன்னொரு கதையை சொல்லுவாங்க, திருப்பி அந்த மையத்துக்கே வந்துவாங்க. இதுக்கு பேர் தான் இடையில் பிரித்து சொல்லும் முறை. இதுல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புத்தகத்துல கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி வகையில நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்தபடியாக மொழி பயன்பாட்டு முறை. பொது மொழியில் சொல்லும் முறை, வட்டார மொழியில் சொல்லும் முறை, பொது மற்றும் வட்டார மொழியில் இணைந்து சொல்லும் முறை அப்படின்னு சொல்லி மொழி பயன்பா மொழி மொழி பயன்பாட்டு முறையை மூன்று வகையா பிரிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியா நம்ம பார்க்கக்கூடியது உரையாடல். உரையாடல்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு புதினத்துல யார் தேவையில்லாம பேசக்கூடாதோ பேசக்கூடாது, அவங்களுடைய வசனம் நமக்கு தேவையில்லை. யார் தே யாருடைய வசனம் தேவையோ அவர்களுடைய வசனம் தேவையான அளவு எடுத்துக்கிட்டு அந்த புதினத்தை படைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எந்த இடத்துலையுமே தேவையற்ற பேச்சு பயன் தராது. அதே மாதிரி சாரமற்ற பேச்சுகளையும் சாரமற்ற வசனங்களையும் நாம எங்கே தவிர்க்கணுங்கிறாங்க, புதினத்துல தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு நிகழ்ற இடத்தையோ காலத்தையோ, இது நாடகம் கிடையாது. நாடகத்தை எழுதும் போது இடம் காலம் எல்லாத்தையும் நம்ம வந்து காட்சி எல்லாத்தையும் நம்ம சொல்லிடலாம். ஆனா புதினத்துல சொல்லும் பொழுது நிகழிடம் காலம் உரைக்க வேண்டும். அதுவும் அந்த கதாபாத்திரம் உரைக்க கூடாது, ஆசிரியர் தான் அதனை உரைக்க வேண்டும். இப்ப வானொலி நாடகத்துல எல்லாம் நம்ம பார்த்தோம்னு வைங்களே, மத்தியானம் இவ்வளவு நேரம் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம கேட்டிருப்போம். ஆக அந்த கதாபாத்திரத்தின் வாயிலாக நமக்கு என்ன புரியுது, நிகழிடம் காலம் புரியுது. ஆனா புதினத்துல அப்படி என்ன பண்ணக்கூடாது, புரிய கூடாது. ஆசிரியர் வாயிலாக தான் நிகழிடமும் காலமும் நமக்கு வெளிப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக சாரமற்ற உரையாடலை நம்ம தவிர்க்கணும். நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, தேவையான இடங்கள்ல பேசணும், தேவையற்ற இடங்களை நம்ம என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. அடுத்தது உரையாடலுக்கு அடுத்தபடியா நிகழ்விடமும் காலமும், நடந்து முடிந்த ஆக நடக்கவிருக்கும் நிகழ்வுகளை புதினத்துல நாம என்ன பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட கால இலக்கியங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, படிச்சோம்னா அந்த காலத்துல மக்கள் எப்படி வாழ்ந்திருக்காங்க, எந்த கால சூழ்நிலையில இருந்திருக்காங்க, எந்த மொழியை பயன்படுத்தியிருக்காங்க போன்ற எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அதை உணர்த்துகின்ற மிகப்பெரிய படைப்பாக என்ன இருக்குன்னா புதினம் இருக்கு. இன்னைக்கு நம்ம விரைவான உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு புதினத்தை படிக்கிறதோ சிறுகதையை படிக்கிறதோ யாருக்கும் அந்த மனநிலை இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆயிரம் ஆயிரம் பக்கங்களை கொண்ட புதினங்கள் இன்றைக்கும் வெளிவந்து பெருவாரியான வாசக பரப்பை ஈர்த்துக்கிட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக நாமும் என்ன பண்ணணும், ஊடகத்தினுடைய பயன்பாட்டை குறைச்சு புதினத்தை படிச்சு, புதினம் படிக்கிறது ஒரு வகையான மனநிலையில் யோகான்னு சொல்றாங்க. ஆக இவ்வளவு விஷயங்கள் எதுக்கு சொன்னோம், மாணவர்களாகிய நீங்களும் புதினத்தை படிக்கணும் படைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான். கண்டிப்பாக நீங்களும் புதினங்களை படிப்பீங்க படைப்பீங்கன்னு நம்புறேன். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.